விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முற்றிலும் கட்டுப்பாட்டை இழந்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பைத்தியக்காரரை போன்று செயற்படுகிறார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய வாசகங்களை சர்வதேச நாளிதழான எக்ஸிஸ் செய்தி ஸ்தாபனத்திற்கு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு உயர் அதிகாரி நேரடி செவ்வியொன்றை வழங்கி தெரிவித்திருக்கிறார். அதில் மிக பிரபலமான ஆங்கில வார்த்தைகளையும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். நெதன்யாகு முற்றிலும் ஒரு பைத்தியக்காரரை போன்று செயற்படுகிறார் என்றும், சிரியா மீது நடாத்திய தாக்குதல் தங்கள் யாருக்கும் தெரியாத பட்சத்தில் நடைபெற்ற ஒரு தாக்குதல் என்றும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும், அவர் இது தொடர்பான செய்திகளை கூட தொலைக்காட்சியில் பார்வையிடுவதற்கு விரும்பவில்லை என்றும், அதே நேரத்தில் சமாதானம் மூலமாக தீர்வு காண்பதற்கு முயற்சித்து அதற்கு ஒப்புதல் அளித்த பின்னரும் ஜனாதிபதி மாளிகை மீது அல்லது அதன் வளாகத்தின் மீது இஸ்ரேல் விமானப்படையை பயன்படுத்தி நடாத்திய தாக்குதலை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வன்மையான ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தி கண்டித்ததாகவும் அவர் அதிலே தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இங்கு பெயர் குறிப்பிட விட விரும்பாத அந்த வெள்ளை மாளிகையினுடைய அதிகாரியினுடைய கூற்றை நான் இன்னும் சிறிது நேரத்தில் உங்களுக்கு ஆங்கில மொழிகளில் அப்படியே தருகிறேன். ஆனால் அதற்கு முன்பு இன்னும் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதிக்கும் டொனால்டு ட்ரம்ப் அதே போல இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையில் தற்போது பனிப்போர் இதன் காரணமாக உருவெடுத்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் பிரத்யேகமாக உங்களுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்கனவே அவருடைய உணவு நஞ்சானதில் அல்லது விஷமானதில் சற்றே சுகயீனமாக இருக்கிறார், வீட்டிலிருந்து மூன்று நாளைக்கு வேலை செய்ய போகிறார் என்ற செய்தி உங்களுக்கு தெரிவித்திருந்தோம். அந்த செய்தி வெளியாகி சில மணி நேரங்களில் தான் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. சர்வதேச எக்ஸிஸ் செய்தி ஸ்தாபனத்திற்கு வழங்கிய செவ்வியில் இந்த வெளியீடு நடாத்தப்பட்டுள்ளது அல்லது இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. மிக முக்கியமான ஒரு விடயத்தை இங்கே கவனித்தாக வேண்டும். அதாவது சிரிய ஜனாதிபதி அல்ஷாரா அவர்கள், இடைக்கால ஜனாதிபதி, அவருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் இப்போதுதான் மெது மெதுவாக உறவு வளர்கிறது. சிரியா மீது விதிக்கப்பட்டிருந்த தடைகள் மெல்ல மெல்ல நீக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் ட்ரூஸ் சமூகத்தினரை இலக்கு வைத்து நடாத்திய சில விடயங்கள் சிரியாவினுடைய தனி நாடு எனும் போர்வைக்குள் உள்ளகத்தில் நடக்கின்ற செயற்பாடு, அதற்கு இன்னொரு நாட்டினுடைய அனுமதி பெறாமல் தலையிடுவது என்பது இன்னொரு நாட்டுக்கு முடியாத ஒரு விடயம். இந்த நேரத்திலே அமெரிக்காவும் தெரிவித்திருக்கிறது, சிரியா தன்னிறையாண்மை உள்ள ஒரு நாடு, அதற்குள் தலையிடுவதற்கு இஸ்ரேலுக்கு அனுமதி கிடையாது என்று. இந்த தருணத்தில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதனை வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மிகுந்த கோபத்திலே இஸ்ரேல் பிரதமரோடு இந்த விடயத்திலே இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெளிவாகிறது. அதே சமயத்தில் இதில் இன்னும் ஒரு விடயத்தினையும் கவனிக்க வேண்டும். குறித்த பெயர் குறிப்பிடாத அதிகாரி பயன்படுத்திய ஆங்கில வார்த்தைகளையும் நான் ஆரம்ப எழுத்துக்களோடு மாத்திரம் நிறுத்தி விடுகிறேன். அவர் அங்கே என்ன குறிப்பிட்டார் என்பதனை நீங்கள் சற்றே புரிந்து கொள்ளுங்கள். அந்த வாசகங்கள் இங்கே திரையிலும் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்பதனை இப்போது முழுமையாக நாங்கள் பார்க்கலாம். அது அனைத்துமே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய வார்த்தைகள் என்பதனையும் நாங்கள் இங்கே மனதிற்கொள்ள வேண்டும். அவர் வெளிப்படையாக அவருடைய அஹ், குழுவிலே தெரிவித்த கருத்துக்களை தான் இங்கே அவர் அஹ், செவ்வியிலே தெரிவித்திருக்கிறார் என்பதனை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். ஆகவே அந்த வார்த்தைகளை பார்த்துவிட்டு நாங்கள் மீண்டும் ஒரு முறை அதனுடைய சுருக்கத்தையும் தமிழ் மொழியிலே முக்கியமான விடயங்களை பார்க்கலாம். Bibi acted like a madman. He bombs everything all the time என்று அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார். This could undermine what Trump is trying to do என்றும் அவர் அதிலே தெரிவித்திருக்கிறார். இது எக்ஸிஸ் செய்தி ஸ்தாபனத்திற்கு வழங்கிய செவ்வியினுடைய ஆங்கில மொழியிலே மிக முக்கியமான வரிகள். The feeling is that every day there is something new. What the f என்று அந்த எஃப் வார்த்தையில் ஆரம்பிக்கின்ற பிரபலமான ஆங்கில துருவார்த்தையையும் அங்கே பயன்படுத்தி ஒரு கேள்விக்கணை தொடுத்திருக்கிறார். Netanyahu is sometimes like a child who just won't behave என்றும் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதே போலத்தான் இன்னும் சில முக்கியமான வார்த்தைகளையும் அந்த அதிகாரி அங்கே பயன்படுத்தி இருக்கின்றதை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. அதில் மிக முக்கியமாக the bombing in Syria caught the president and the White House by surprise. நான் ஆரம்பத்தில் உங்களை குறிப்பிட்டதை போல வெள்ளை மாளிகையோ ஜனாதிபதியோ அறிந்திராத நிலையில் இடம்பெற்றது என்பதனை தான் அங்கே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். The president doesn't like turning on the television and seeing bombs dropped in a country என்றும் அவர் அதிலே தெரிவித்திருக்கிறார். நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அதே விடயங்கள் தான். He is seeking peace and made a monumental announcement to help rebuild. மீள்கட்டியமைப்பு தொடர்பிலே அவரினுடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நினைத்திருந்தார் என்பதனையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். Bibi's political agenda is driving his senses. It will turn out to be a big mistake for him long term என்றும் அவர் அதிலே அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். The Israelis need to get their heads out of their ass என்றும் அங்கே ஒரு ஆங்கில துர்வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த அளவு கடுப்பான வார்த்தைகளை தான் பயன்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த அளவு இஸ்ரேல் பிரதமரினுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார். சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறார், யாரும் நடந்து கொள்ளக்கூடாத அளவில் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்று அவர் அங்கே அதில் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை என்பதுதான். அஹ், பிபி என்ற வார்த்தையை பயன்படுத்தியது அங்கே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அஹ், ஆகவே மிக ஒரு வலுக்கட்டாயமான ஒரு திசைக்கு இஸ்ரேலியர்களை அவர் இட்டுச் செல்கிறார் என்பது இதிலிருந்து புலப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சற்றே அல்ல, மிக கடினமாக இதன் மூலமாக பேசியிருக்கிறார் என்பதை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மடைந்திருங்கள் அன்பான நேயர்களே.